ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலங்க. என் கணவர் ஒரு கவர் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாரு. அது என்னன்னு பார்த்தா அதில் சிக்கனும் கொஞ்சம் புதினா தலையும் வாங்கிட்டு வந்திருந்தாரு. என்னப்பா திடீர்னு சிக்கன் எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னு கேட்டால் எனக்கு பிரியாணி வேணும்னு சொல்லியிருந்தாங்க. சரி அதை செய்யலான்னு ரெடி பண்ணிட்டேங்க. மற்ற பிரியாணி விடவே இந்த பிரியாணி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மற்ற பிரியாணியில் வந்து பார்த்திங்கன்னா வெறும் பிரியாணி மட்டும் தான் டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து சிக்கன் பீஸும் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். 1 கிலோ சிக்கனை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், அதுக்கப்புறம் 100 கிராம் அளவுக்கு தயிர், 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இதெல்லாம் நல்லா சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டு ஒரு அரை மணி நேரம் போல் நல்லா இதை கலந்துட்டு ஊற வச்சிடணுங்க. அரை மணி நேரம் ஆனதுக்கப்புறம் ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துகிட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய், அது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு பிரியாணி மசாலாலாம் சேர்த்துடலாம். 1/4 கிலோ அளவுக்கு பெரிய வெங்காயம், ஒரு 4 பச்சை மிளகாய் சேர்த்துட்டு நல்லா இதை வதக்கிட்டு அது கூடவே புதினா தலையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு 3 தக்காளி
கட் பண்ணி சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம கலந்து வச்ச ஊற வச்ச சிக்கனை சேர்த்து நல்லா ஒரு 2 கிண்டு கிண்டிட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் போல் நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். சிக்கன் வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 1 கிலோ அரிசிக்கு 2 லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம ஊற வச்ச அரிசி அதில் போட்டு 2 கிண்டு கிண்டிட்டு மூடி போட்டுடணும். மூடி போட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் போல் பார்த்திங்கன்னா ரைஸ் நல்லா வெந்திருக்கும். அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மூடி போட்டு தம் போட்டுடணுங்க. தம் போட்டு ஒரு 10 நிமிஷம் போல் விட்டுட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணால் சூப்பராக வந்து நம்ம பிரியாணி ரெடி ஆகிடுங்க. பிரியாணி மட்டுமே இல்லாமல் பிரியாணிக்குள்ளே இருக்கிற சிக்கனும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எவ்வளவோ வெரைட்டி நான் வந்து பிரியாணி செஞ்சு கொடுப்பேன். ஆனால் என்னுடைய கணவருக்கு வந்து இந்த பிரியாணி ரொம்பவே பிடிக்குங்க.
இது கூடவே முட்டையும் வேக வச்சு கொடுத்துட்டோம் அப்படின்னா குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரலையும் மீண்டும் மீண்டும் இந்த பிரியாணி கேட்டு சாப்பிடுவாங்க.
சிக்கனில் வந்து மசாலாலாம் போட்டு நல்லா ஊற வச்சதுனால அந்த சிக்கன் பீஸ் எடுத்து கடிக்கும் போது பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.